ஐரோப்பா முழுவதும் கோடிக்கணக்கான தொழிலாளர்களின் குறைந்தபட்ச ஊதியத்தை நிர்ணயிக்கும் போராட்டத்தில் ஐரோப்பிய ஒன்றிய உச்ச நீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியுள்ளது. அனைத்து இருபத்தி ஏழு உறுப்பு நாடுகளும் தங்கள் தொழிலாளர்களுக்கு போதுமான குறைந்தபட்ச ஊதியத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஒரு சட்டத்தை இயற்றியுள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த டென்மார்க் ஸ்வீடனின் ஆதரவுடன் ஐரோப்பிய ஒன்றிய உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. சம்பளத்தை நிர்ணயிப்பது என்பது அந்தந்த நாட்டில் உள்ள தொழிலாளர் சங்கங்களும் முதலாளிகளும் பேசி தீர்க்க வேண்டிய விடயம். இது எங்கள் உள்நாட்டு உரிமை. இதில் ஐரோப்பிய யூனியன் தலையிடுவது அதன் அதிகார வரம்பு மீறல். எனவே இந்த சட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என டென்மார்க் தனது தரப்பில் தெரிவித்திருந்தது. இது தொடர்பான வழக்கு விசாரணை நேற்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஐரோப்பிய ஒன்றிய நீதிமன்றம் தனது இறுதி தீர்ப்பை வழங்கியது. ஐரோப்பிய ஒன்றியம் இயற்றிய குறைந்தபட்ச ஊதிய சட்டம் அதன் உறுப்பு நாடுகளுக்கும் செல்லுபடியாகும் என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இந்த சட்டம் தொழிலாளர் சங்கங்களின் கூட்டு பேருரிமையில் நேரடியாக தலையிடவில்லை என்று கூறி டென்மார்க்கின் முக்கிய வாதத்தை நீதிமன்றம் நிராகரித்தது. இந்த தீர்ப்புக்கு ஐரோப்பியா முழுவதும் உள்ள சமூக ஆர்வலர்கள் மற்றும் தொழிலாளர் சங்கங்கள் மத்தியில் பலத்த வரவேற்பு கிடைத்துள்ளது. இதேவேளை நீதிமன்ற தீர்ப்பை தொழிற்சங்கங்கள் கூட்டமைப்பு வரவேற்றுள்ளது. அதேவேளை ஒரு முக்கிய கவலையையும் வெளிப்படுத்தியுள்ளது. பணவீக்கத்திற்கு ஏற்ப தானாக உயரும் சம்பளத்தை குறைக்க கூடாது என்ற ஒரு சிறிய விதியை மட்டும் நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. இதை பயன்படுத்தி சில நாடுகள் குறைந்தபட்ச சம்பளத்தை குறைக்க எத்தனிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது.